நண்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பயிற்சி ஏன்னாக்கா இன்னைக்கு எந்த யூடியூபர் திறந்தாலும் சனி பயிற்சி ஏழரை சனி எட்டரை சனி ஒன்பதரை சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி இப்படி பல சனி பகவானை பார்த்தினா ஒரு பயமும் பீதி அப்படியே வைத்த யூடியூப்பை பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்றைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பயிற்சி சரி இந்த சனி பயிற்சின்னா சனி பகவான் அவ்வளோ ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அலறக்கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க ஆனா உண்மையாவே நாம பாத்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா இல்ல சனி சனி பார்த்தா கோடி நன்மை சனியை என்ன சொல்லுவாங்க சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பகவானை பத்தி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மள பயம் குழப்பம் மனுஷன் எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம் குழப்பம் எல்லாத்தையும் போட்டு நம்மளை அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணறடிக்கூடிய தன்மையில் போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்க போனா இந்த பரிகாரம் செய்கிறது அங்க போனா அந்த பரிகாரம் செய்யுது பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை எப்படி தான் வாழ்றது இப்படின்ற ஒரு குழப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிடும் ஸோ இந்த சனி பகவான என்ன முதல்ல சனி பகவானா ஒன்றும் இல்லைங்க ஏன்னா சனி பகவான் பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சனி இந்த கிரகம் நீங்கள் பால்வெளி மண்டலத்தில் எடுத்தீங்கன்னா சூரியன் வந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம்னு நம்ம சொல்லுவோம் ஸோ அதனால சனியோட நகர்வு வந்து ரொம்ப ஸ்லோவான நகர்வு ஸோ ஏன் தூரமாக இருக்கு அப்படின்றது பால்வெளி மண்டலத்தில் இருக்கு ஸோ பால்வெளி மண்டலத்தில் சூரியனோட தூரமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல வெப்பத்தோட தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கு அப்போ வெப்பத்தோட தன்மை கம்மியாக இருக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக குளிர்ச்சி தான் இருக்கும் ஸோ அப்போ குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அப்போ என்னன்னாக்கா எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த குளிர் வரும்போதே நமக்குள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துடும் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னன்னாக்கா இந்த பனி காலத்துலலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் ஏன்னா இந்த மார்கழி மாசம் எல்லாம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் தை மாசம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் இருக்கும் ஏன் அப்போ பனி முன்பணி பின்பணி இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது ஒரு சோர்வா இருக்கு தான் பிரம்மபுரத்தில் இருந்து காலையில் கோலம் போட சொல்லிலாம் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க சோ இது தான் சனி பகவானோட தன்மை என்ன குளிர்ச்சி அங்கே பயம் இருட்டு ஸோ இவ்வளவுதான் விஷயங்கள் ஏன்னா இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ள வந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரியதான் மாறுமான மாறும் அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்தை சரி பண்ணக்கூடியதா இருக்கு இப்போ ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய பாவம் சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்று இந்த பாவத்தில் நின்னா நட்பலன்களை கொடுப்பாருன்னு சொல்றோம் மற்ற பாவங்களை இருந்தால் கெடுபலன்களை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது உண்மையாவே கற்பலன் எப்படி கிடைக்குது கெடுபலன் எப்படி நடக்குது இவ்வளோதாங்க விஷயம் இதை தெரிஞ்சா உங்க வாழ்க்கையில இந்த சனி சனிப்பெயர்ச்சியில எந்த சனி சனிப்பெயர்ச்சி வேணாலோ சனி எந்த பாவத்துல இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் சோ இப்போ இந்த மூன்றாம் பாவத்துல சனி பகவான் இருக்கார் மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் விஜய வீரிய ஸ்தானம் சோ விஜய வீரியஸ்தானம் இந்த விஜய வீரியஸ்தானத்தில் சனி சனிபகவானுக்குமா அந்த குளிர்ச்சி தன்மை வேணும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தனுக்குன்னு சொல்ல சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றத விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்கே ஏற்பட்டுரும் அப்போ உயிராற்றல் விரயம் ஏற்பட்டால் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனால தான் நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சாங்க எதுக்கு வச்சாங்க அந்த பார்த்தா காலை அடக்கிற போட்டியெலாம் வச்சாங்க ஏன்னா அந்த மூன்றாம் பாவம் வழுக்கும் போது தான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் ஸோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்கு

நாலாம் பாவம்னா ருணரோக சத்துரு பாவம் ஸோ இந்த பாவம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால் வருது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுதுன்னா வெப்பத்தால் தான் வருது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவத்தில் என்னடா இது ரொம்ப மருத்துவமாக பேசுகிறேன்னு சொல்லு ஏன்னா இன்றைக்கி வாழ்வியலுக்கு இதுதான் தேவை இருக்குது உங்கள் வாழ்வியலே ஒட்டி ஜாதகமும் நடக்குது எல்லாமே இருக்குது ஸோ அல்கலைன் அசிடிக் கண்டிஷன் உங்கள் உடம்பு எப்போ அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் அல்கலைன் என்பது குளிர்ச்சி அப்போ நீங்கள் குளிர்ச்சி என்பது என்பதே சனி பகவான் தான் குளிர்ச்சி அந்த குளிர்ச்சி அல்கலைன் என்பதே சனி ஏன்னா நீங்கள் லெமன் சால்ட் போடும்போது அது அல்கலைன் வாட்டர் அப்போ அல்கலைன் சனியோட காரகத்துவம் தான் எலுமிச்சம் பழமே ஸோ அப்போ அங்கே என்ன அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான் அப்போ கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதில் இருக்குன்னு தான் சொல்லுவோம் அல்கலைன் வாட்டர் குடித்தா கேன்சரே குணமாகும் என்று இன்னைக்கு மருத்துவம் ஒத்துக்குது ஸோ அப்போது அந்த ருண ரோக சத்துரு ஆறாம் பாத சனி பகவான் இருந்தால் இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி நோயே இல்லை எதிரி என்பதே நமக்கு கிடையாது எதிரியே நண்பன் ஆகிடுவான் ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து வெப்பம் அதிகமாக இருக்குன்னு அது என்னது நம்ம கேன்சர் இன்றைக்கி எயிட்ஸ் இன்றைக்கி சொல்லுங்கள்ல சொல்லக்கூடியத பல வியாதிகள் எதனால் வருதுன்னா உடலில் அசிடிக் கண்டிஷன் அதாவது வெப்பம் அதிகமாகலாம் வருது அந்த இடத்துல நமக்கு குளிர்ச்சி ஏற்படும் போது அதுவே குணமாக்கும் மருந்தாக இருக்குது ஸோ அதனால் சனி பகவான் ஆறில் இருந்தால் அபரிவிதமான நல்ல பலன் சொல்கிறாங்க அதே பதினொன்றாம் பாவம் பதினொன்றாம் பாவம் லாபஸ்தானம் மன மகிழ்ச்சி இப்போ லாபம் மன மகிழ்ச்சி எங்கே இருக்குன்னா எப்போ இப்போ நம்ம மன மகிழ்ச்சிக்காக எங்கே போகிறோம் ஊட்டி கொடைக்கானல் தான் அப்புறம் ஊட்டி கொடைக்காலன்னா என்ன குளிர்ச்சியான பிரதேசங்கள் மலை பிரதேசம் போகும்போது ஹாப்பியாக அனிமோன்லாம் போகிறாங்க எதுக்கு போகிறாங்க குளிர்ச்சி அப்போ அந்த குளிர்ச்சி இருக்கும் போது தான் மனம் என்பது மகிழ்ச்சி அடையும் மனம் என்பது தேவையில்லாமல் எங்க மனம் என்பது அதிகப்படியான வெப்பத்தினால மனம் என்பது அலைபாய் ஆனால் அந்த இடத்துல அலைபாயாமல் அப்படியே கூலாக நிற்கும் போது உங்கள் லாபம் மன மகிழ்ச்சியெல்லாம் பெருகும் ஸோ அப்போ இந்த சனி பயிற்சி ஏன்னா இந்த அறிவியல் பூர்வமாக சில விஷயங்களை ஏன் இவங்க நாங்கள் சொல்கிறோன்னா எல்லாரும் ஆன்மீக ரீதியா நிறைய கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க இங்க அறிவியல் பூர்வம் ஏன் சொல்லணும் இன்னைக்கு மக்கள் அறிவியலை தான் நம்புற சொல்லதான் போறோம் அப்ப அறிவியல் பூர்வமா ஒரு விஷயத்தை அணுகும் போது பயிற்சியில எந்த கிரக கிரகப்பயிற்சியும் இலகுவா நம்மளால கடந்து அந்த தன்மையில இருந்து நம்ம ஜெயிச்சு மேன்மை பெறப்படும் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமான்னு கண்டிப்பா முடியும் சோ தான் நம்ம இங்க சொல்ல வருது ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயிலுக்கு போனா என்ன நடக்கும்னா நம்மளுடைய ஏன்னா சனியோட தத்துவம் பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம் அதாவது என்னென்னாக்கா கோயில்கள் எல்லாமே விமானம் வச்சுருப்பாங்க பழங்காலத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷம் இந்த குடமுழுக்கெல்லாம் போடுவாங்க அந்த விமானம் சொல்லுவாங்க அந்த விமானம் என்பது என்னென்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கும் அப்போது அந்த விமானத்தின் வழியாக நீங்கள் கோயிலுக்கு போக உங்களோட ஆகாய தத்துவம் என்பது விரிவடை ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளோ அது நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்கும் அப்போ மற்ற பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாமல் அதனுடைய வேலையை செய்வது அப்போ ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும் விரிவடைந்த ஆகாய ஆராயத்தில் போய் நம்மளோட வாழ்வியல் முறை வெறுமனே கோவிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு சனி பகவானோட விஷயம் தீர்ந்துருமான கண்டிப்பாக தீராது உங்களோட வாழ்வியல் முறையிலும் கண்டிப்பாக மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனி பயிற்சியிலிருந்து எல்லா சனி பயிற்சியிலிருந்தும் எல்லா கிரக பயிற்சியிலிருந்தும் உங்கள் வாழ்வியை மேன்மையடைய முடியும் அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகாரம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஸோ வாங்க நம்ம போகலாம் தனுசு ராசிக்காரங்களுக்கு அவங்களோட தந்தைக்கு வந்து தந்தை சார்ந்த விஷயத்தில் ஒரு கவனம் தேவை ஏன்னா அந்த தந்தைக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் அந்த மாதிரியான ஒரு விரய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதே மாதிரி தந்தையோட சொத்து சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு டிஸ்பியூட் வரும் ஸோ அதனால் இப்போயே அதுக்கு தயாராகிக்கிங்க ஸோ அதை ஏதாவது அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் சரி பண்ணிக்கிங்க மேலும் என்ன சொல்லலாம் அப்படின்னு உங்களுக்கான பரிகாரம் என்னன்னாக்கா உங்களுடைய உணவு முறை தான் உணவு முறையை நீங்கள் சரி செய்துக்குங்க வாழ்க்கை முறையை சரி செய்துக்குங்க தனுசு ராசி நம்ம பார்த்தீங்கன்னா என்ன சொல்லணும்னா இடையம் சார்ந்த பிரச்சனை வரும்னு சொல்லணும் நீங்கள் ரொம்பவும் பயப்படலாம் தேவையில்லைங்க உங்களுடைய சுய பிறப்பு ஜாதகம் இருக்குல்லையே அதை வச்சுட்டு கொஞ்சம் பாருங்கள் ஏன்னா இந்த காலகட்டத்தில் அது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம் பயப்பட தேவையில்ல இப்போ டெஸ்ட் எடுத்து பார்த்துங்க சுய ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அது முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும் இதோட தன்மைகள் குறையணும் அப்படின்னுனாக்கா வாக்கிங் உடற்பயிற்சி இதுதான் இது தான் உங்களுடைய அந்த பரபரப்பை கொஞ்சம் இது பண்ணிவிட்டு யோகா மெடிடேஷன் தான் உங்களுக்கான தீர்வே தரும் ஏன்னா மனம் என்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப வேகமாக செயல்படும் ஸோ அதனால் அதை தன்மையில் குறைக்கிறதுக்கு நல்ல யோகா பண்ணுங்கள் சின்ன வாக்கிங் எக்ஸசைஸ் ரொம்ப பரபரப்பு ஏன்னா நீங்கள் ரொம்ப பரபரப்பாக ஆக்கிடுவீங்க ஸோ அதனால் ரிலாக்ஸ் தான் உங்களுக்கு தேவை புரியுதுங்களா அதனால தான் உங்களுக்கு யோகா பண்ணுறது நீங்கள் இந்த காலத்தில் ஓடுறது ஓடியறது இதெல்லாம் இருக்காது ஏன்னா வாழ்க்கையை உங்களை ஓட ஓடக்கூடும் ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணால் ரிலாக்சேஷன் தான் உங்களுக்கான மிகப்பெரிய ஒரு பரிகாரம் ஸோ வாழ்க்கை எந்த விஷயத்தையும் ரிலாக்ஸாக ஹேண்டில் பண்ண கற்றுக்குங்க உங்கள் வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் நன்றி வணக்கம்